இருக்கு, பார்லிமெண்ட் இருக்கு.
ஆ
ரெண்டரை வருஷம் பார்லிமெண்ட் நிற்பேன்.
ஓகே
நான் அதுக்கப்புறம் மாநசபைக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் கௌசல்யா மிச்சம் ரெண்டரை வருஷம் செய்யும்.
ஓகே. மீண்டும் மறுபடியுமாக வெற்றி களிப்போடு வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
பார்த்தீங்கன்னா விருப்ப வாக்களை எண்ணி முடிஞ்சு டாக்டர் வந்து வந்து அவரை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அப்படி
என்ன ஏதாவது வாக்க ஒன்று கூட வந்ததா? சீட் ஏதாவது?
இருபதாயிரம் விருப்ப வாக்கு வந்துருக்கா?
ஆ
நல்ல நல்ல நியூஸ் என்னென்றால் எந்த டுவெண்ட்டி தௌசண்ட் விருப்ப வாக்கு வந்திருக்கு.
ஆ ஓகே.
அதில் மற்றதுல சைக்கிளில் வின் பண்ண விட இந்த விருப்ப வாக்கு கூட.
ஆ
என்ன ரெண்டாவது விஷயம் என்றால் கௌசல்யாவுக்கு பதினாயிரத்தி ஏதோ சொச்சம் வந்திருக்கு.
ஆ ஆ
அதுவும் சைக்கிளை விட கூட. ஒரு சீட்டா போகுது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
பட் இன்னொரு முக்கியமான
அப்ப
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
விஷயம், அதை விட வடிவான கிளியரான விஷயம், அஞ்சு வருஷம் பார்லிமெண்ட் இருக்கு, பார்லிமெண்ட் இருக்கு.
ஆ ஆ
ரெண்டரை வருஷம் பார்லிமெண்ட் நிற்பேன்.
ஓகே
நான் அதுக்கப்புறம் மாநசபைக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் கௌசல்யா மிச்சம் ரெண்டரை வருஷம் செய்யும்.
ஓகே. ஆ அப்படி செய்யலாமா?
ஓ எஸ், ரிசைன் பண்ணால் செய்யும்.
ஆ ரைட்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
டாக்டர், எல்லாம் ஓகே. நீங்க அதுக்குரிய அத்திவாரத்தை முதல் நீங்க போட்டு நல்ல திட்டங்களை வகுத்து செயற்படுங்க.
எஸ் எஸ் எஸ், எல்லா ப்ராஜெக்ட் எல்லாம் எழுதி கொடுத்து எல்லாம் செய்யப்பட்டு அவள் ஃபாலோ பண்ணுவேன்.
உண்மையிலே வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க நிறைய பேர். நீங்க வந்துட்டீங்க. அப்படி அடுத்தடுத்த கட்டம் உங்களுடைய சாவகச்சேரி, கொடிகாமம், குறிப்பாக நிறைய இடங்களுக்கு வந்து நீங்கள் பல பல திட்டங்களை வகுத்து வடிவா செயற்படுத்தணும். மக்கள் அதைத்தான் விரும்புறாங்க.
முக்கியமாக நான் நன்றி சொல்ல வேண்டியது எங்களோட தமிழில் தமிழ் மக்கள், முக்கியமாக ஏழைகள் வந்து எந்த வாக்கு பெரும்பாலும் ஏழைகள்டேருந்து தான் வந்திருக்கும்.
ம் கண்டிப்பா.
பெரிய மேல்மட்ட மேல்மட்ட ஆக்கள்லேருந்து வந்திருக்காது ப்ரோ, எல்லாமே கஷ்டப்பட்ட ஆட்கள் தான் வந்திருக்கும்.
ம்
ஸோ இது முடிய நான் நினைக்கிறேன் ஒரு ஒன் வீக்கில் இந்த நான் சொன்ன எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். முக்கியமாக வட்டக்கட்சியில் சொன்னால் அந்த ஃபுட்பால் கிரவுண்ட் செய்வேன்.
ம் ஆமாம் ஆமாம். இல்லை, ஒவ்வொரு திட்டங்களா வகுத்து ஒன்று ஒன்றா செய்யுங்க.
ரெண்டாவது இங்கே ஓ அது எல்லாமே சின்ன விஷயம். ஓ எல்லாமே பிளான் பண்ணி
ஆ ம் ஆமாம்
சாவச்சேரி மக்கள் கடைசி மட்டும் கைவிட இல்லை.
ஓ இல்லை இல்லை அதுதான் சாவச்சேரியில் எனக்கு கூட வந்தப்போ சாவச்சேரின்ற கோட்டை பெரும்பாலும்
டாக்டர், சாவகச்சேரிக்கு உங்களோட உங்களோட வாக்கை குழப்பறதுக்குன்னு நிறைய பேர் வந்து அதுக்கு பூந்திருக்கணும்.
எஸ் எஸ்
ஆனா கடைசி நேரத்துல மக்கள் எல்லாமே உங்களுக்கு சாய்ஸ் பண்ணி அர்ச்சுனாவுக்கு போகணும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
எஸ் இல்லை, அது சாவச்சேரி மக்களோட அன்பு வந்து வாழ்க்கையில மறக்கல.
எனக்கு இன்றைய ஃபோன் பண்ணி சொன்னாங்க இப்ப.
நான் பிறந்த இடம் இல்லை சாவச்சேரி, நான் பிறந்த வலிகாமம்.
ம் ம்
அங்கே கூட எனக்கு விளையல.
ம்
ஆனால் எனக்கு விழுந்தது சாவச்சேரியில். அப்போ நான் முதலே சொல்லிட்டேன் சாவச்சேரி ஒரு மாதிரி கிராமமாக இருக்குமான்னு சொல்லி.
ம் ம்
சாவச்சேரி, வட்டகச்சி, அதுக்கு பிறகு கார்னர், இந்த மூன்றும் அந்த ஓடலில் எடுப்போம்.
ஓகே.
இந்த பன்மப்படுத்த நிதிகள் எல்லாம் பெறும். ஒரு சதம் ஒரு காசை ஒருத்தரும் அடிக்காம முழுக்க நடக்கும். நான் சொன்ன அவ்வளோதான் செய்வேன் லாஸ்ட்டாக.
ம் கண்டிப்பா.
எந்த கவலை இருந்தால் ஒரு ரெண்டு சீட் போயிருக்கலாம்னு கவலைப்பட்டேன். ஆனால் இப்போ என்ன சந்தோஷம் இருக்குது, ரெண்டரை வருஷம் தான் இப்போ பார்லிமெண்ட்ல.
ஓகே.
ரெண்டரை வருஷம் எக்ஸாக்டாக முடிய ரிசைன் பண்ணிட்டு கௌசல்யா அடுத்த லிஸ்ட்ல இருக்கபடியே ஆட்டோமேட்டிக்காக கௌசல்யா போகும். அதுக்குள்ள மாநசபை தொடங்கினோடனே நான் மாநசபைக்கு வருவேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாநசபை thank you.
வாழ்த்துக்கள்.
மாநசபைக்கு நான் வருவேன். அது நான் கட்டாயம் இது அடித்த மாதிரி அடிப்பேன், அதில் ஒரு டவுட்டும் இல்லை. அந்த ரெண்டரை வருஷத்துல நான் செய்யறதுக்கு பிரதிபலன் அந்த மாநசபை தேர்தலில் தெரியும். பெரும்பாலும் வெப்பினம் நினைக்கிறேன், வைக்கிற நேரம் தெரியும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
மற்றது இனி என் அரசியல் பயணத்தில் முழுக்க கௌசல்யா லோயர் தானே ஆல்ரெடி.
ஓகே
ஸோ அவள் தான் செக்ரட்டரியாக இருப்பாள், என் பிஏ இருப்பாள். சகல நான் மினிஸ்ட்ரி ஒன்று எடுத்தால் கூட அது இந்த செக்ரட்டரியாக இருக்கிறதும் அவளாக தான் இருப்பாள்.
ஓகே. கண்டிப்பா.
டாக்டர், உங்களுக்கு அமைச்சரவை எப்படி ஏதாவது தந்தா நீங்க அதை ஏற்றுக்கொள்வீங்க?
அதை பார்க்கணும். முதலாவது என்பிபி இப்போ தொண்ணூறு வீதம் வின் பண்ணிட்டு இப்போ எல்லா இடமும் என்பி தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ அவரோட ஸ்டாண்ட் எப்படின்னு பார்க்கணும்.
ஓகே.
சர்வாதிகாரமாக இருந்தால் போக மாட்டோம்.
ம்
பட் அதை இந்த சான்ஸை பாஸ் பயன்படுத்தி அவ தமிழர்கிட்ட பிரச்சனை இல்லாமல் இல்லை, வந்து சிங்கள தமிழ் பிரச்சனை இல்லாமல் பண்ணி இந்த போராளிகள் இந்த அரசியல் அரசியல் நாங்கள் முதலே சொன்னாங்க தானே, எல்லாம் திருப்பி ரிப்பீட் பண்ணிடலாம்.
ஆமாம்.
அவ்வளவும் ஒரு ரெண்டு மாதத்துல செய்வினமெண்டா ஃபுல் சப்போர்ட் இருக்கும். அவன் மனச்சித்தியோட இருப்பேன்டா நான் அப்படியே இருப்பேன். இல்லையென்றா நான் நடுநிலையாக இருக்கிறது தான் யோசிக்கிறேன். எதிர்கட்சியில் போயிருக்கிறதா இல்லை நின்று நான் யோசிக்க மாட்டேன்.
ம்.
பட் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து செய்கிறதுலே பிரயோசனம் இல்லை. ஏனெண்டா மெஜாரிட்டி எடுத்து வச்சிருக்கணும்.
ம்.
அவே இந்த நாலேஜ் ஏதாவது யூஸ் பண்ணலாம்ன்ற ஆசைப்பட்டு கேட்டுச்சுனம்டா உங்களுக்கு உங்களால் இதேலும் நீங்கள் செய்யுங்கன்னா செய்வேன்.
மருத்துவத்துறையில்.
ஆனால் நான் போய் கெஞ்சி செய்கிற அளவுக்கு இல்லை.
கண்டிப்பா.
நான் போய் கெஞ்சி இப்போ பவனந்திரா சார் தான் நாங்கள் வந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இதில் பவனந்திரா சாருக்கு விடிஞ்சிருக்கான்னு சொல்லி கோல் பண்ணி தான் சொல்லுவேன் சார், விடிஞ்சிட்டேன் வெட்டி பார்த்துட்டு தான் சொல்லுவேன் விடிஞ்சிட்டேன்.
ம்.
ஸோ அப்படியானாக்கள் மினிஸ்ட்ரி எடுக்கிறத நான் விரும்ப மாட்டேன். அப்படியான மினிஸ்ட்ரி எடுத்தால் நான் இங்கே வந்துடுவேன், எந்த பாடையும் வந்துடுவேன். நான் சரி நல்ல மனுஷன், பட் அது விஷயத்தை விஷயத்தை சொல்லுவோம். ஒரு ஆளோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு தெரியணும். என்பிபி தங்கண்ட ஆக்களுக்கு தான் அமைச்சு பதவிகளை கொடுத்து எல்லாம் செய்ய போட்டோம். நாங்கள் எங்கண்ட பாட்டில் செய்வோம். ஒரு கொஞ்சம் காசு ஒதுக்கி வேணும் தானே பெருமை பத்த நிதி என்று அதை விட தமிழ் புலம்பெயர் தமிழ் இருக்கணும்.
ம்.
என்பிபியோட ஒரு டீசெண்டான ஒரு நெகோஷியேட் பண்ணோம். முக்கியமான விஷயம் இப்போ தமிழர் ரெண்டு நிற்கிறது நான், மற்றது ஸ்ரீதரன், மிஸ்டர் ஸ்ரீதரன், அது பிறகு மிஸ்டர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இந்த மூன்று பேரும் தான் தமிழர் ரெண்டு நிற்கிறோம். பர்டிகுலராக நிற்கிறோம் நாலு பேர். அவரோட வெண்ணிலே நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தமிழண்டு நிற்கிறது நாங்கள் மூன்று பேரும் தான். ஒரு பப்ளிக் ரிக்வஸ்ட், நான் ரெடி. அவ எல்லாருமா சேர்ந்து இயங்க போயிடமெண்டா எனக்கு அந்த கட்சி அந்த பேதம் ஒன்றுமே இல்லாம ஒற்றுமையா நிற்கிறதுக்கு நான் ரெடி, நான் ரெடி.
ம்.
ஆனா அதுக்காண்டி நான் தான் தலைவர்னு அது அதெல்லாம் சரி வராது. பட் ஒற்றுமையா நிற்கிறது ஒரு ப்ரொஜெக்டை வடிவா எழுதி செய்கிறேன்டா அவை செய்யவே தேவை. இவ்வளவு செய்யவும் இல்லை தானே, இப்போ செய்யவே தேவையில்லை, பேசாம இருக்க சொல்லுங்க. நான் அதை வடிவா செய்கிறேன். அவை தங்கண்ட பேர் எடுத்து வந்து போட்டும், கோல்டு மெடலில் வேண்டி கைதட்டில் வேண்டி போட்டும்.
ம்.
பட் அதை நம்ம செய்ய வேண்டியதை வடிவா செய்கிறேன். இல்லை திருப்பியும் பிரிஞ்சு அணிக்க போறோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனி குதிரை ஓடத்தான் போறார், ஸ்ரீதரன் தனிபார ஓடத்தான் போறார் என்றால் நான் இந்த பல்ல சுயமாகவே இருப்பேன். அப்படியே ஆனால் சரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, நேராகவே சொல்றேன்.
ம்.
நீயும் தமிழர் மிச்சம் மூன்று பேர் தானே யாழ்ப்பாணத்தில் மிஞ்சி நிற்கிறோம். அந்த மூன்று பேரும் இந்தியாவில் நின்றா அங்கால மூன்று பேர் என்பிபி நிற்க போயினோம்.
ம்.
அங்கே மூன்று பேர்ல ஒருத்தருக்குமே கெப்பாசிட்டி என்று சாமானே இல்லை, கெப்பாசிட்டியே இல்லை.
ம்.
அது ஒரு மினிஸ்ட்ரி ரன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஒருத்தருக்குமே இல்லை. ஸோ அனுராக் அது அனுரகுமார திசாநாயக்க his excellency பிரசிடென்ட்டுக்கு அது வடிவ விளங்கும் நினைக்கிறேன். அதாவது ஒரு மினிஸ்ட்ரியை ரன் பண்ணுறேன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று வேணும். ஸோ நான் அதை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவார் நினைக்கிறேன். இல்லை தண்டை கொடி பிடிச்சாக்கள் தங்களுக்கு இது இந்த போஸ்ட் நட்டாக்களுக்கு தான் இது நடக்கணும்னா அஞ்சு வருஷம் தான் என்பிபி அரசாங்கம் இருக்கு.
டாக்டர், தற்போதைய மதிப்புக்குரிய அனுராகுமார் நாயக்கா உங்களை உள்வாங்காமல் நீங்கள் தனியாக செயல்பட விரும்பின் நீங்கள் உங்களை கொண்டு வரப்பட்ட வன்னிமைந்தன் தவிர வேற ஒரு புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்தவர்கள் கூப்பிட்டால் அவருடன் கூட இருந்து பயணிக்க விரும்புவீங்களா?
ஓ ஓ ஓ கட்டாயம் புலம்பெயர்ந்தாண்டு இல்லை, அதில் அந்த சகோதரம் என்னென்றால் அந்த ஒரு டிக்டாக் தளமோ அல்லது வந்து அதுதான் என்னை தூக்கி விட்டது. பட் அது வெண்ணிமைந்த டிக்டாக் வந்து இங்கே அரசியல் நடத்துகிறாருன்னு இருக்காது. புலம்பெயர் தமிழர் எல்லாரையும் சந்திப்போம்.
ம்.
அவையில் ஒரு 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 கொமிட்டி ஒரு கொமிட்டியை மீ இது கொஞ்ச நாள் சொல்லக்கூடாது, வன்னிமைந்தன் டிக்டாக் அரசியல் உண்டு.
அப்படி ஒரு கேள்வி இருக்குப்பா.
ம்
அதால அதையும் வன்னிமைந்தனையும் உள்ளடக்கி கொண்டு, அவர் அண்ணாவையும் உள்ளடக்கி கொண்டு, மற்ற எல்லா படிச்சாக்கள் வெளில வெளியில ப்ரொஃப் மாதிரி இருக்கிறாங்க, கன்சல்டன் மாதிரி இருக்கிறாங்க, எல்லாரையுமே இணைச்சு கொண்டு ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு நிதியத்தை கட்டி எழுப்புவோம். அந்த நிதியத்துக்குள்ளால என்னட்ட அஞ்சு சதம் காசு அதில் நான் வராது. அந்த நிதியத்தை புலம்பெயர்ந்தவர் மற்றது இங்கேயும் அனுரகுமார நாயக்கர் நான் இந்த பெர்மிஷன் எடுப்போம் பிரசிடென்ட்டு. அவரும் அதை விரும்ப நினைக்கிறேன். எங்களோட கரன்சி வந்து இப்போ இப்போ ஒரு பேலன்ஸில் இல்லாட்டிலும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வந்தாலும் எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்து கொஞ்ச நாளில் திருப்பி டாலர் ஏறுமென்று எதிர்பார்க்குறேன் நான். எனக்கு தெரிஞ்ச எக்கனாமிக் நாலேஜில் அப்படியான நேரங்களில் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரவங்க அவர் ஆசைப்படுவார்.
ம் ம்
அதே நாங்கள் இதே சுத்தியோட விடுவினம் என்று சொன்னாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து ஒரு ரெண்டு ட்ரில்லியனை கொண்டு வந்து இங்கே போட்டால் பிறகு திடீரென்று அதை பிளாக் பண்ணி விட்டால் முழுக்க பிரச்சனையாக போயிடும். ஸோ அந்த வேர்டிங்ஸ் அந்த உத்தரவாதங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு கட்டி எழுப்புறதுல நான் நூறு வீதம் முழு மனசுத்தியோட வேலை செய்வேன்.
ம்
நீங்கள் ஒரு அழைப்புதலை விடுவீங்களா டாக்டர் புலம்பெயர் மக்களுக்கு என்னுடன் கூட வந்து பயணிக்க சொல்லி?
யாருக்கு ஆல்ரெடி விட்டு ஓ நான் அதை ஆல்ரெடி விட்டு அவர்களால தான் நான் எம்பியாவே வந்திருக்கிறேன். புலம்பெயர் மக்கள் ஒவ்வொரு நாளும் கோல் பண்ணி எங்க புலம்பெயர் மக்கள் ஒவ்வொரு நாளும் இரவு பகலா நித்திர இல்லாம அவர் தந்த காசுல இது வரைக்கும் ஐம்பத்தாறு லட்சம் ரூபா காசு தந்திருக்கணும்.
அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க டாக்டர்.
காசு நேரம் என்னோட தெரியல, ஒவ்வொரு பிரிண்ட் பண்ணி அப்படி இப்படி தான் வந்தது. அவ தந்த செய்த உதவியலால தான் இப்ப இதுல இப்ப நான் நினைச்சிருக்கேன் எங்கள்கிட்ட ரெண்டு சீட் இருக்குண்டு. Two two and half years நான் நிற்பேன், டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கௌசல்யா நிற்கும். ஏன் நான் சொல்றேன்டா, ரெண்டு விருப்பு வாக்கு இருபதாயிரம் கௌசல்யாண்ட பதினாயிரத்துக்கு வச்சோம், மற்ற எம்பி மேட்டை விட விருப்பு வாக்கு வந்தா கூடு. அப்போ உங்களுக்கு விளங்கணும் சாம் யாரை விரும்புதுண்டு. அப்போ ரெண்டரை வருஷம் அவளுக்கு கொடுக்குற நியாயமோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு வடிவ எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டு பேஸ் ஒன்றை போட்டு கொடுத்து, சின்ன பிள்ளை தானே, பேஸ் ஒன்றை கொடுத்து கொடுத்தா அவளை பின்னால் நின்றோட நான் இங்கே மாநசபை தொடங்கினோன்னு மாநசபை எலெக்ஷன் ஓ இல்லை அது டிசைட் பண்ணியா ஓ இல்லை
கண்டிப்பா அதுதான் ஒரு நல்ல ஒரு இதா இருக்கும். முதல் நீங்கள்லாம் வந்து அதை ஆரோக்கியமா செயற்படுத்தணும்.
எடுத்துக்காட்டாக
நான் அதை வடிவம் செய்து கொடுக்கோண்டா.
முதல் முதல்
அவள் சின்ன பிள்ளை தானே, அப்போ அவள் அங்கே போய் எடுத்த வீச்சுக்கு எல்லாம் செய்கிற கஷ்டமா இருக்கும்.
கட்டியமைச்சு ம் அவங்க உங்களோட
நானும் இப்போ கூட சுமந்திரன் சொத்து சுமந்திரன் மிஸ்டர் சுமந்திரன் தோத்துட்டார். பட் அப்போ அப்படியான பழைய அரசியல்வாதிகளை ஒதுக்காம அவையோட அட்வைஸ் எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுறேன். இப்போ எங்களுக்கு அரசியல் தெரியாது, பட் அவ ஒதுங்கி போகக்கூடாது, இதோட அவ இருந்து எங்களை வழி நடத்தணும்னு ஆசைப்படுறேன்.
ம்
அது எந்த அரசியல்வாதியா இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தாவா கூட இருக்கட்டும், அங்கஜனா கூட இருக்கட்டும், அவ எப்படி மனசுத்தியோட இருப்பினோம்னு எனக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ம்
ஆனா நான் ஆசைப்படுறேன் அவ எங்களை வழி நடத்தணும். ஏனென்றால் ஒரு காலத்துல திருப்பியும் தந்தை செல்வா மாதிரி இப்ப பிஜேபி செல்வநாயகம் மாதிரி கொண்டு வரணும்.
உங்கள பல மாற்றங்களை தெரியுது.
ஓம் ஓம் டாக்டர், நானும் சொல்ல
ஓ இல்ல இல்ல
இவ்வளவு காலமும் நீங்க கதைச்சதுக்கு இப்ப ஒரு அரசியல்வாதியா ஒரு பொறுப்போட கதைக்கிற மாதிரி கிடக்கு.
வேண்டிய சொல்றேன். இப்ப கதைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓ இல்ல இவ்வளவு நாளும் பண்ணா இப்ப வந்து நான் மக்களால தெரிவு செய்யப்பட்டிருக்கேன்.
இல்ல இல்ல இப்ப இப்ப மூத்த
இவ்வளவு நாளும்
கண்டிப்பா.
அரசியல்வாதிகள் என்ற
டாக்டர் சும்மா ஒரு ஜோக் அடிக்கிற ஜோ டாக்டர். இப்ப பொறுத்த வரைக்கும் சனம் ஆசைப்படுது, என்னோட கஷ்டப்பட்ட சனம் ரைட் டாக்டர் வந்துட்டார்.
ம்
அப்ப எங்கண்ட வீட்டை ஒன்று ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், வட்டக்கட்சியில வட்டக்கட்சியில போஸ்ட் போட்டு பண்ண ஆசைப்படுறேன்.
ம் ம்
சொல்லாத சனம், ஓட் போட்ட சனம் இவ்வளோ எதிர்பார்க்கும் டாக்டர் அங்கே வருவாருண்டு. எனக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் தாங்கோ போயிட்டு அந்த இருபத்தொராம் தேதி மாவீர தினம் ஸ்டார்ட் பண்ற நாள் அண்டு எங்கண்ட ஃபர்ஸ்ட் உரை நடக்கும் நினைக்கிறேன்.
ம்
ஓத் செரிமனி நடக்கும்.
அது முதல் நாள் எடுத்த வீச்சுக்கு நாங்கள் எங்களோட மாவீரர் இதில் கதைக்கு டைம் கிடைக்குமோ எனக்கு தெரியாது. பட் நான் மாவீரத்தை நான் கொண்டாடுவேன். அனுரானே சொன்ன ஒரு உலகாலமும் நாங்கள் மாவீரத்தை நான் கொண்டாட விடுவோம், இப்போ அரசியல் கைதியில் விடுவோம் என்று சொல்லி அப்போ அவர் சொன்னதும்படி நான் வந்து ஆனால் பத்தொன்பது வழக்கு போட்டால் எனக்கு தெரியாது, பத்தொன்பதாவது வழக்கு எனக்கு போடணும் தெரியாது. பட் தேசியம் என்ற இந்த உயிர் அது நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். இப்போ தேசியம் யாழ் மாவட்டத்தில் செத்து போகிறதுக்கு தான் கவலை.
மற்றது மற்ற இன்னொரு முக்கியமான விடயம், மக்கள் இப்ப அதிகமா உங்களை விரும்புறாங்க. அதுவும் நேற்று இரவிலிருந்து சரியா, அதுல அதிகமா கொமெண்டுகள் வைக்கிறாங்க. இப்ப வைத்தியரை தயவு செய்து சமூக வலைத்தளங்களில் அஹ், வழமை போல் இல்லாது அப்படியே அமைதியாக செயற்படுமாறு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கார்கள். அப்படியே செயற்பட்டீங்களா இருந்தால் மக்கள் உங்களுக்கான மக்களுக்கான உங்களுக்கான ஆதரவு வந்து
உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போச்சு, உங்களுக்கு கண்டென்ட் உங்களோட பிசினஸ் பிழைக்க இல்லாம நீங்க எல்லாம் பார்க்க வேண்டாம்.
இல்ல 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 அப்படி இல்ல அப்படி இல்ல. நீங்க இனி வந்து அதுக்குரிய மாதிரி நீங்க ஒரு எம்பியா வந்து நீங்க ஒரு செயற்படணும்.
இல்ல, நான் சும்மா ஜோக்கு சொல்றேன். இனி இனி வந்து இனி எப்போ நான் ப்ரொஃபஷனலா டாக்டர் எப்படி இருப்பாரோ அப்படி பார்ப்பேன்.
ம் கண்டிப்பா
இனி
இப்படி ஒரு இப்ப ஒரு முடிவு சொன்னீங்க யாரு டாக்டர்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா பழைய முது முழு அந்த அரசியல்வாதிகளை இந்த அட்வைஸ் எடுத்து நான் செய்வேன்.
இல்ல இல்ல அவைக்கு அரசியல் தெரியும் சார்.
அது வந்து பெரிய ஒரு
ம்.
எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சொட்டு நாலேஜ் இருக்கு.
அடிப்பா.